ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபஅ தாபிஈன்கள் மீதும், நாதாக்கள் மீதும், ஷஹதாக்கள் மீதும், நல்லோர்கள் மீதும், வலிமார்கள் மீதும், குறிப்பாக இந்த உரையை கேட்க இருக்கும் எனது சகோதரர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த உரையில் உரையாற்றுவதற்கு கிடைத்த தலைப்பு என்னவென்றால், அல்லாஹுவை மகிழ்விக்க அழகிய வழிகள் என்பதையெல்லாம் பற்றி பார்க்கும் பொழுது, அல்லாஹ் ரப்பு சுபஹானஹு வ தஆலா நாமெல்லாம் நாம் நம் தாயை அதிகப்படியாக நேசிக்கிறோம், அவர்கள் மீது நாமெல்லாம் பாசம் காட்டுகிறோம். எதற்காக என்று சொன்னால், நம்மளை பெற்றெடுத்தார்கள், சீராகவும் சிறப்பாகவும் நம்மளை வளர்த்தார்கள் நம்மளுடைய தாய் தந்தையர்கள். அதன் காரணத்தால் நாமெல்லாம் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம், அதிகமாக பாசம் காட்டுகிறோம். அதே போன்று யாராவது நம்மிடத்தில் உதவி செய்தால், நமக்கு யாராவது உதவி செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது நாம் அதிகமாக பாசம் காட்டுகிறோம். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது, ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் நமக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நமக்கு கொடுத்திருக்கிறான் ரப்புல் ஆலமீன். அவன் மீது எவ்வளவு அதிகமாக பாசம் வைக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா மஅக்கும் இல்லா மா அன்தும், நீங்க எங்கேயானாலும் நான் உங்க கூடவே இருப்பேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல்லாஹு எல்லா நேரத்திலும் நம்மை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார், நம் மீது அதிகமாக அல்லாஹ் பாசம் காட்டுகிறான். ரப்புல் ஆலமீன் யாருக்காவது அதிகமாவது பாசம் வைக்கிறான் என்று சொன்னால் அவன் மீது அதிகமாக அல்லாஹ் சோதனைகளை இறக்கி வைப்பான். உதாரணமாக அய்யூப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் எவ்வளவு அதிகமாக அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். நமக்கெல்லாம் வரலாறுகள் தெரியும். 18 வருட காலமாக படுக்க படுக்கையாக நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள் அல்லவா அய்யூப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அந்த நேரத்திலும் கூட என் ரப்பு இந்த சோதனை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இதற்கு பின்னால் ஏதாவது ஒரு ஹைரை வைத்திருப்பான் என்று அய்யூப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நினைத்தார்கள். அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நிஅமல் அபுது, நிஅமல் அபுது, எனக்கு அந்த அடியான ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவு சோதனைகளை கொடுத்தாலும் என்னை மட்டுமே அவன் நேசிக்கிறான். அய்யூப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவான் அல்லவா? யாரை அதிகமாக அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களுக்கு அதிகமாக அல்லாஹ் சோதனைகளை கொடுக்கிறான்.
வெறுமனே அல்லாஹு மட்டும் நம்மளை நேசிப்பது அல்ல, நாமும் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். ஒரு ஆள் உபகாரம் செய்தால் நாமெல்லாம் திருப்பி உபகாரம் செய்வது போல் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எவ்வளவு உபகாரங்களை செய்திருக்கிறார், நாமும் திருப்பி எவ்வளவு அதிகமாக நேசிக்க வேண்டும். நம்ம ஒரு ஜான் நேசித்தால் போதும், ரப்புல் ஆலமீன் ஒரு டன் நம்மளிடம் அல்லாஹ் நேசிப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிராத் பாலத்தில் நின்று தொழுகுவது போல் அவர்கள் தொழுகுவார்கள். அந்த அளவுக்கு இபாதத்தில் பேருதலுடையவர்கள் ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் இபாதத்தெல்லாம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கும் போது சொன்னார்களாம், யா அல்லாஹ், இந்த இபாதத்தை செய்வது வெறுமனே உன்னுடைய சொர்க்கத்திற்கு அல்ல, இந்த இபாதத்தின் காரணத்தால் எனக்கு நீ சொர்க்கம் தருகிறாய் என்று சொன்னால் எனக்கு அந்த சொர்க்கம் வேண்டாம் என்கிறார்கள் ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் சொர்க்கத்திற்காக இபாதத்தை செய்யவில்லை, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் ரப்புல் ஆலமீனே, நான் உன்னை நேசிக்கிறேன், உன் மீது பிரியம் வைக்கிறேன் என்று ராபியத்துல் அதவியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுவார்களாம். அல்லாஹ் சொல்கிறான், என்னிடத்தில் கேளுங்கள், ஃபதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன் என்கிறான் எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன். ஒரு மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை துரத்திக் கொண்டே ஒரு நபர் துரத்திக் கொண்டே ஓடுகிறார். திடீரென்று மண்ணிற்குள் போய்விட்டார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போகுது. யா மூசா, யா மூசா, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க என்று அவர் கத்தி கதறிக்கொண்டே இருக்கிறார். மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவரை பார்த்து நின்றவாறு அவர் மண்ணுக்குள்ள போறதை அப்படியே ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கார். நமக்கெல்லாம் தெரியும் மூசா நபிக்கு கொஞ்சம் கருணை இல்லாதவர் இல்லையா? அவர் மண்ணுக்குள்ள போறதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. யா மூசா, என்னை காப்பாத்துங்களேன் என்று அவர் கத்திக்கொண்டே இருக்கிறார். இவரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், எதுவுமே பேசாம. ஃபுல்லா மண்ணுக்குள்ள போயிட்டாரு. அல்லாஹ் சொல்கிறார், என்ன மூசா இவ்வளவு கருணை இல்லாமலா இருப்பீங்க? அவரு யா மூசா யா மூசா என்று கூப்பிடுவதற்கு பதிலாக ஒரு தடவை யா அல்லாஹ் என்று கூப்பிட்டிருந்தா நான் அவர் தூக்கி விட்டிருப்பேனேப்பா என்று எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நாமெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஃபதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்க கேளுங்க நான் தரேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன். கேட்கத்தான் நேரம் இல்லை நம்மிடத்தில். எவ்வளவோ அதிகம் தவறுகளை செய்கிறோம், தொழுகிறோம், இபாதத் செய்கிறோம். ஆனால் அல்லாஹுவிடத்தில் மண்டியிட்டு துவா கேட்பதற்கு நேரம் இல்லாமல் இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை அனைத்து மன்னித்து மாப்பாக்கி தந்திரு புரிவானாக. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்ட போது, அஹப்புல் அமால், அல்லாஹுவுக்கு பிடித்த மிக சிறந்த அமல் எது என்று கேட்கப்பட்ட போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், அஹப்புல் அமாலில்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல, குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக யார் செய்கிறார்களோ அது அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம்.
எந்த அமலாக இருந்தாலும், குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்வது. நான் டெய்லி 1000 ரக்கை தொழுகிறேன், 900 ரக்கை தொழுகிறேன் என்பதல்ல, ஒரு வருஷம் ஃபுல்லா நோன்பு வைக்கிறேன் என்பதை தாண்டி குறைவாக இருந்தாலும் 2 ரக்கைத்தாக இருந்தாலும் நிரந்தரமாக யார் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அதிகமாக பிரியம் வைக்கிறார். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா பிலால், நீ சொர்க்கத்தில் நடப்பதாக நான் கண்டேன் அல்லவா, அதற்கு காரணம் என்ன? நீ சொர்க்கத்தில் நடக்கக்கூடிய அந்த சவுண்டை நான் கேட்டேன், நான் கண்டேன் அல்லவா, அதற்கு காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், நான் அவ்வளவா எந்த பெரிய அமல்லாம் செய்யல, ஒது எடுத்து முடிச்ச உடனே 2 ரக்காயத்து தொழுகுவேன், யார்ட்டையும் பேசாம ஒது எடுத்து முடிச்ச உடனே நேரா வந்து 2 ரக்காய் தொழுகுவேன், இது என்னுடைய நிரந்தரமான அமல் என்று பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். நாமெல்லாம் சிந்திக்க வேண்டும். குறைவாக இருந்தாலும் யார் நிரந்தரமாக செய்கிறார்களோ அவர்களை எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் அதிகமாக அல்லாஹ் நேசிக்கிறான். வெறுமனே ஆபத்தில் இருக்கும்போது மட்டுமல்ல, ஆபத்தில் இருக்கும்போது மட்டும் யா அல்லாஹ் யா ரப்பு என்று கூப்பிடுவதல்ல, எப்போதும் அல்லாஹுவை வணங்க வேண்டும், எப்போதும் அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும். நமக்கு தெரிந்திருக்கலாம், யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் இருக்கும்பொழுது சொன்னார்கள் அல்லவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அந்த நேரத்தில் சொல்லும் பொழுது மேலிருந்து மலக்குகள் எல்லாம் முனாஜாத்து செய்கிறார்களாம், மேலிருந்து பேசிக் கொள்கிறார்களாம், இந்த சவுண்டு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்லக்கூடிய இந்த சவுண்ட் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. இந்த சவுண்டை பார்க்கும்போது எப்பவுமே அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரி தெரியுதே அப்படின்னு மேலிருந்து மலக்குகள் எல்லாம் பேசிக் கொள்வார்களாம். நாமெல்லாம் சிந்திக்க வேண்டும். எப்பவுமே நிரந்தரமாக செய்யக்கூடிய அல்லாஹ்விடத்தில் இபாதத்து செய்யக்கூடிய அந்த இபாதத்து ஒரு நேரத்தில் ஒரு கட்டத்தில் செய்ய முடியாமல் போகிற போது, ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு படுக்கிற போது, அப்பவும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்து தொழுதற்கான கூலி அல்லாஹ் நமக்கு தருகிறான். அப்பதான் மேலிருந்து சொல்வார்களாம், இது யூனுஸ் ஆசை என்று சொல்வார்களாம். காரணம் என்ன தெரியுமா? யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் மீது எப்பவும் அதிகமாக இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை நிரந்தரமாக இபாதத்து செய்யக்கூடிய பாக்கியசாலியாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.